எஸ்ட்ரஜன்ற ஹார்மோன் பெண்களுக்கு மிக முக்கியம். அதே போன்று வந்து டெஸ்டோஸ்டிரோன்ற ஹார்மோன் வந்து ஆண்களுக்கு மிக முக்கியம். இந்த எஸ்ட்ரஜன்ற ஹார்மோன் ஒரு 45 வயதை கடந்த பெண்களுக்கு வந்து கம்மியாகும் போது மெனோபாஸ்ன்ற ஒண்ணு நடக்குது. அதே இது ஆண்களுக்கு நடக்குமா அப்படின்னா நடக்கும். 40 வயதை தாண்டிய ஆண்களுக்கு ஆண்ட்ரோபாஸ்ன்றது நடக்கும். 40 வயதை தாண்டிய ஆண்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வருடமும் 1% வந்து டெஸ்டோஸ்டிரோனுடைய அளவீடு உடல்ல கம்மியாகிக்கிட்டே வரும். அளவு கம்மியாகும் போது மசிலுடைய ஸ்ட்ரென்த் கம்மியாயிரும், மசிலுடைய மாஸ் கம்மியாயிரும், மசிலுடைய டோன் கம்மியாயிரும். அடுத்ததாக பாத்தீங்கன்னா ஸ்லீப் லாஸ் இருக்கும், மூட் ஸ்விங்ஸ் இருக்கும், இரிட்டேஷன் உண்டாகும், ஆன்சைட்டி இருக்கும், டிப்ரெஷன் இருக்கும், எதுலையுமே ஒரு ஆர்வம் இல்லாம இருப்பாங்க, உடல் சோர்வு அதிகமாக இருக்கும், முக்கியமாக முடி கொட்டுதல், தின்னிங் ஆஃப் ஹேர் அப்படின்ற ஒண்ணு நடக்கும். அடுத்தது லோ லிபிடோ அப்படின்னு சொல்லுவோம், நோ இன்ட்ரெஸ்ட் இன் செக்ஸ். அடுத்து வந்து எரக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், இதெல்லாமே இருக்கும். மேலும் ரெண்டு சிம்டம்ஸ் வந்து கைனோகோமாஸ்டியான்னு சொல்லக்கூடிய பிரஸ்ட் டெவலப்மெண்ட், அடுத்து வந்து பாடி வெயிட் இன்க்ரீஸ் ஆயிரும். அதிகமாக மாவுச்சத்து உணவுகளை உண்பது, கம்மியாக உடற்பயிற்சி செய்வது, அதிகமான கார்போஹைட்ரேட்ன்ற மாவுச்சத்து மிக்க உணவுகளை நாம் எடுத்துக்கொள்றதுனால என்ன ஆகும்னா ஃபர்ஸ்ட் டெவலப் ஆகிறது ஃபேட்டி லிவர். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். இது ரெண்டும் டெவலப் ஆயிடுச்சுன்னா லிவர்ல இருந்து SGHP அப்படின்ற ஒரு புரோட்டீன் புரதம் வந்து உற்பத்தி ஆகும். இந்த புரோட்டீன் அதிகமாகும் போது ஆட்டோமேட்டிக்கா இந்த டெஸ்டோஸ்டிரோன்ற ஹார்மோனுடைய அளவு கம்மியா வரும். இது முதல் காரணம். ரெண்டாவது காரணம் வந்து இந்த ஸ்டாட்டின் ட்ரக்ஸ் எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களாக நீங்க இருந்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டாட்டின் ட்ரக்ஸ் என்ன பண்ணும்னா கொலஸ்ட்ராலுடைய உற்பத்தியையும் விட்டமின் டினுடைய மெட்டபாலிசத்தையும் இது பாதிக்கும். இது ரெண்டுமே ப்ரிகர்சார் டெஸ்டோஸ்டிரோனுக்கு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இது இரண்டும் இருந்தால்தான் வந்து முழுமையாக டெஸ்டோஸ்டிரோன் உற்பத்தி ஆக முடியும். ஸோ நீங்க ஸ்டாட்டின் ட்ரக்ஸ் எடுக்கக்கூடியவராக இருந்தால் உங்களுடைய மருத்துவரின் ஆலோசனையின் பேர்ல அதை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க குறைத்துக் கொள்வது நல்லது. ஸோ இத்தகைய பாதிப்புகளிலிருந்து நம்மளை எப்படி தற்காத்துக் கொள்ளுதல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 40 வயதை தாண்டிட்டீங்க அப்படின்னா ரெகுலர் பிசிக்கல் ஆக்டிவிட்டி வேணும். இந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டியோட சேர்த்து ஐசோமெட்ரிக் கான்ட்ராக்ஷன் எக்ஸசைசஸ் அப்படின்னு சொல்லி உங்களுடைய மசில் மாஸை பில்ட் பண்ணக்கூடியது, உங்க மசில் டோனை வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய இந்த ஒர்க் அவுட்ஸை நீங்க டெஃபினட்டா பண்ணணும். மினிமமா ஒரு 45 மினிட்ஸ் வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட்டுக்குன்னு சொல்லி டெடிகேட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டயட் பிளான்ல வந்து பாத்தீங்கன்னா குரூசிஃபரஸ் வெஜிடபிள்ஸ் பிரதானமாக இருக்கணும். அதாவது முட்டைகோசு, காலிஃபிளவர், ப்ராக்கோலி முக்கியமாக இருக்கணும். ஜிங்க் சப்ளிமெண்ட்ஸ் நிச்சயமாக நீங்க எடுத்துக்கணும். அதே மாதிரி கொரியன் ஜின்செங் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதுல இருந்து மிக எளிமையாக வெளியில வந்து விடலாம். 40 வயசை தாண்டிட்டோம்னா இதெல்லாமே சகஜம் தானே அப்படின்னு சொல்லி வாழ்க்கையை இழந்து விடாதீர்கள். உங்களுடைய வாழ்வை முழுமையாக வாழ்வதற்கு இந்த டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன் மிக முக்கியமாக தேவை நமக்கு. இந்த டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோனை முழுமையாக பராமரித்து நம்முடைய வாழ்வை முழுமையாக வாழ்ந்திட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.